விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நடந்து முடிந்த பயிற்சிகள்ல பாதி பயிற்சி வந்து ரொம்ப சாதகமா இருந்தது, பாதி பயிற்சி பல சிரமங்களை கொண்டு வந்தது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்குமா தான் கடந்த காலகட்டத்துல இருந்திருப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வயசுக்கேற்றார் போல ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். சார் நான் சின்ன வயசுல இருக்கிறவங்க என்கிட்ட வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே சார், நான் நல்லா தானே இருக்கேன்னா, முப்பது வயசுல இருந்தாலும் முப்பத்தஞ்சு வயசுல இருந்தாலும் அவனுக்கு அஜீரணம் இருந்திருக்கும், தேவையில்லாம ஹீட்டு கண்ணு பொங்கி இருக்கும், தலைவலி ஒண்ணு வந்திருக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு வயது அந்தந்த வயதுக்கேற்றார் போல ஆரோக்கிய குறைபாடு இருந்திருக்கும். அதுக்கேற்றார் போல மருத்துவமனைக்கும் வீட்டுக்குமாக நிச்சயமாக அலைந்திருப்பார்கள். அந்த இதை இப்போ மாற்றி தரப்போகிறார் இந்த வக்ரசனியால சனி பகவான். உங்களுடைய பதினொன்றாவது வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கிறார். இது வரைக்கும் நீங்க செய்து கொண்டிருந்த வேலையில உரிய சம்பளம் வராம இருந்திருக்கும், சம்பள உயர்வு இல்லாம இருந்திருக்கும். இப்பொழுது அவற்றையெல்லாம் உங்களுக்கு அவர் வழங்க போகிறார். லாபம் குறையா இருந்திருக்கும், லாபத்தை அள்ளி தரப்போகிறார். பணவரவு தடையா இருந்திருக்கும், பல இடங்கள்ல கொடுத்து வராத இருந்த பணங்கள் இருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு இப்போ திரும்ப கிடைக்க போகிற ஒரு அற்புதமான காலகட்டம். இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். விருச்சிகராசிக்காரர்கள் யாராவது இப்ப திருமணம் நடக்காம இருந்தது, இளைஞர்கள் திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கீங்கன்னா நீங்க திருமணத்தை பேசி முடிப்பதற்கு சரியான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறு மாதத்துல, ஆடி மாதத்தை விட்டுருங்க, ஜூலை தொடங்கும் போது ஆடி மாதம் தொடங்குது, பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஆடி மாதம் வந்துருது உங்களுக்கு. வந்ததுன்னா அந்த ஒரு மாதத்தை விட்டுருங்க, அந்த டயத்திலேயே நீங்க பேசலாம், முடிவு கூட பண்ணலாம். திருமணம் தான் ஆவணியில பண்ணணும், புரட்டாசியில பண்ண முடியாது, அடுத்து ஐப்பசியில பண்ணணும். அப்போ நீங்க பேசி முடிக்கிறதுக்கு இந்த ஆவணி மாதத்துல நீக்குள்ள நீங்க பேசி முடிக்கலாம். அதற்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. பதினோராவது இடத்தையும் சனி பார்க்கிறாரு, ரெண்டாவது வீட்டையும் வக்கர பார்வையால பார்க்கிறாரு. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனவரவு அதிகமாக இருக்க போகிறது, பேச்சுல இருந்த அந்த ஒரு தயக்கம் விலக போகிறது. ஏ இது வரைக்கும் வந்து யோசிச்சு யோசிச்சு பேசிருப்பீங்க, நம்மளுடைய தைரியமான அந்த முடிவை நாம சொல்லலாமா அப்படிங்கிற தயக்கம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருந்தது. அந்த தயக்கத்தை அவர் நிச்சயமாக உடைக்க போகிறார். ஏழாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். திருமண முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல தங்களுடைய காதலை தைரியமாக போய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆணாக இருந்தால் பெண்ணிடம், பெண்ணாக இருந்தால் ஆணிடம் தங்களுடைய காதலை சொல்லி அதுல வெற்றியும் பெறக்கூடிய ராசிக்காரர்களாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். இந்த வக்ரசனி காலகட்டம் அவங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுகிற பலத்தை தருகிற ஒரு காலகட்டமாக அமைகிறது.